நேற்று ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் திரௌபதி 2 பண்ணலாமா, ருத்ரதாண்டவம் 2 பண்ணலாமா? ட்விட்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கதறல் கதறல் கதறல். எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் திரௌபதி 2 பண்ணலாமா, ருத்ரதாண்டவம் 2 பண்ணலாமா, பண்ணலாமான்னு கூட போடல, அது ரெண்டுமே திரௌபதி 2 ருத்ரதாண்டவம் 2 அப்படின்னு போட்டிருந்தேன். ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய திரௌபதி 2 கேட்டிருந்தாங்க. அண்ட் ஃப்ரெஷ்ஷாக படம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் கதை இல்லைன்னா நாங்கள் கதை தரோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ட்விட்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கதறல் கதறல் கதறல். ஸோ நன்றி, இவ்வளோ பேர் வந்து திரும்ப திரௌபதிக்கும் ருத்ரதாண்டவத்துக்கும் எதிர்பார்ப்பும் அன்பும் வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டிட்டோம் பகாசுரன் ரிலீஸ் ஆகி. இது வரைக்கும் படம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் அடுத்ததாக ஒரு பெரிய கதையில கை வச்சதால் தான். 2 கதை பிளான் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து அரியலூர்ல நடக்கிற சிமெண்ட் ஃபேக்டரியை சுற்றி ஒரு 200 கிராமம் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, ஸ்லோ பாய்சன் மாதிரி. கிட்டத்தட்ட 300 250லேருந்து ஒரு 300 கிராமங்கள் வந்து மெல்ல மெல்ல சாகக்கூடிய அளவுக்கு கொடிய விஷம் பரவி இருக்கு அந்த பூமியில அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு கதை பண்ணி அது ஒரு பெரிய ஹீரோவுக்கு பண்றதுக்காக ஒர்க் பண்ணது தான் கொஞ்சம் டிலே. அது இல்லாமல் இன்னொரு கதை வந்து இங்கே காசிமேட்டில், எங்கள் ஏரியா நார்த் சென்னையில் கடல் கடியில் வந்து சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் மூழ்கப்பட்டதாக ஒரு மிஸ்ட்ரி உண்டு, ஒரு மித்து உண்டு. ஸோ அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி அந்த கோவில், அதாவது அண்டர் கிரவுண்டு, சாரி அண்டர் வாட்டரில் நடக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட், அது பாதி படம். அதை சுற்றி நடக்கிற ஒரு பெரிய கேங்ஸ்டர் கதை. ஸோ அந்த கதை ஒன்றும், அதுக்கு பெரிய பட்ஜெட் அதுக்கும். அதுக்கப்புறம் அங்கேயே நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு கதை, க்ரோத் ஆஃப் ஃபிஷர்மேன். ஒரு தனியாக சாதாரணமாக ஏலம் விட்ட ஒரு ஃபிஷர்மேன் வந்து எப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் சீ ஃபுட் மார்க்கெட்டை பிடிக்கிறாருன்ற மாதிரி ஒரு கதை, அதுவும் கேங்ஸ்டர்ஸ் பேஸ்டு கதை. இது இல்லாமல் ஒரு இன்னொரு கதை, அதை ரிவீல் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு கதை. ஸோ இந்த 4 கதையை தான் இந்த ஒரு வருஷமாக எடுத்துகிட்டு பல ஹீரோக்கள் கிட்ட போய் பேசி ஹீரோக்கள் ஓகே பண்ணியும் வச்சுருக்கோம். பிரச்சனை வந்து இப்போது தயாரிப்பு சைடில் தான். ஏன்னா ஓடிடி க்ளோஸ் பண்ணதால டாப் ஹீரோஸ் தவிர யாருக்குமே வந்து ஃபினான்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஸோ பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணணும்னா நமக்கு வந்து நல்ல ஃபினான்ஸ் தேவைப்படுது, இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. ஸோ அந்த பிரச்சனையால தான் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இப்போவும் எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு, சும்மா இருக்க முடியலன்றதால நம்ம ஃப்ரான்ச்சைஸ்லேருந்து செகண்ட் பார்ட் எல்லாரும் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ நம்ம ஃப்ரான்ச்சைஸ்லேருந்து ஒரு செகண்ட் பார்ட் பண்ணலாமேன்ற ஐடியாக்காக தான் இன்னைக்கு போதை சம்மந்தமான விஷயங்கள் நான் நிறைய வச்சிருக்கேன், அதை பற்றி ரிசர்ச். ஸோ அதை சொல்லவே இல்லை, இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ருத்ரதாம் 2 பண்ணலாம். திரௌபதி 2 பண்ணதுலேருந்தே, திரௌபதி 1 பண்ணதுலேருந்தே எனக்கு அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு, எப்போ அடுத்த திரௌபதி மாதிரி ஒரு படம்னு. ஸோ அதுவும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது நிறைய. ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது திரௌபதி 2வில் பேச வேண்டியது. அது இல்லாமல் சமீபமாக நடந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது திரௌபதி 2 பண்ணேன். ஸோ காரண காரியங்கள் இருக்கிறதால பண்ணலான்னு ஒரு விளையாட்டாக போட்டேன். செம்ம ரெஸ்பான்ஸு, thank you. So கதை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பதிலாக இருக்கட்டும், திரௌபதி 2 ஏன் பண்ண, ருத்ரதாண்டவம் ஏன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஒரு பதிலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த video. Thank you, thank you so much and love you all. உங்களுக்கு தெரிய எவ்வளோ எதிர்ப்பெல்லாம் மீறி சினிமாவில் வந்து கஷ்டப்பட்டு நின்றுட்டுருக்கோம். எத்தனை வழியிலேருந்து நம்ம வந்து படம் பண்ணுவோம், நமக்கு படம் பண்ண வரவங்களையும் தடுக்கிறதுக்கு வேலை நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புரிஞ்சிருக்கும். காலகட்டங்கள் மாறும், காட்சிகள் மாறும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். So thank you and have a nice day. விரைவில்னா ரொம்ப விரைவில்லாம் போக முடியாது, அட்லீஸ்ட் ஒரு ஏப்ரல் 14 இல்லைன்னா மே 1க்குள்ளே நல்ல செய்தியோடு உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். Thank you, thank you, love you all, thank you so much.